வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பிறப்பு சான்றில் பார்த்தீங்கன்னா தாயுடைய மதத்தையும் தந்தையுடைய மதத்தையும் பதிவு செய்ய முடியுமா, அதற்கு உண்டான வழிவகைகள் உள்ளதா என்ற விவரத்தை பார்ப்போம். ஆம், உள்ளது. பிறப்புச் சான்றிதழில் இனி குழந்தையின் தாய் தந்தை மதத்தை தெரிவிப்பதும் கட்டாயம் என சொல்லப்பட்டிருக்கு. பிறப்பு பதிவேட்டில் இனி குழந்தையின் தாய் தந்தை மதத்தையும் தெரிவிப்பது கட்டாயம் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் இரு அவைகளாலும் அங்கீகரிக்கப்பட்டு கடந்த ஆண்டு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு திருத்தம் மசோதா நிறைவேற்றப்பட்டது. இதன்படி பிறப்பு பதிவேட்டில் இனி குழந்தையின் தாய் தந்தை என இருவரின் மதத்தையும் தெரிவிப்பது கட்டாயம் என உள்துறை அமைச்சகம் தற்போது தெரிவித்துள்ளது. இதற்கு முன்பாக குடும்பத்தின் மதம் மட்டுமே பிறப்பு பதிவேட்டில் பதிவு செய்யப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது பிறப்பு பதிவிற்கான படிவம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட சில திருத்தங்களின்படி இருவரின் மதத்தையும் குறிப்பிட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது விமர்சனங்களை ஏற்படுத்திய நிலையில் முழுக்க முழுக்க புள்ளி விவரங்களுக்காக மட்டுமே இத்தகவல்கள் பயன்படுத்தப்படும் என கூறப்பட்டுள்ளது. இது குறித்து உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அனைத்து மாநில அரசுகளும் இதில் குறிப்பிட்டுள்ள விதிகளை முறையாக ஏற்றுக்கொண்டு அது குறித்த அறிவிப்பினை வெளியிட வேண்டும். குழந்தையை தத்தெடுக்கும் பெற்றோர்களுக்கும் மேற்குறிப்பிட்ட வழிமுறைகள் பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒருவரின் பிறப்பு இறப்பு தரவுகள் தேசிய அளவில் பராமரிக்கப்படும். இந்த தேசிய தரவு தளத்தினை பராமரிக்கும் அதிகாரம் பதிவாளர் ஜெனரலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஆதார் அட்டை, கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை, ஓட்டுநர் உரிமம், அரசு பணிக்கான நியமனம், திருமணங்கள் பதிவு போன்ற ஆவணங்களை விண்ணப்பிக்கும் போது பிறப்புச் சான்றிதழ் பர்த் சர்டிஃபிகேட் முதன்மை ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்பட இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிறப்பு பதிவேட்டில் பெற்றோர்களின் ஆதார் எண், மொபைல் எண், மின்னஞ்சல், மாநிலம், மாவட்டம், வசிப்பிடம், நகரமா அல்லது கிராமமா, வார்டு எண் போன்ற முழு தகவலும் சேர்க்கப்படவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் மாநில அரசுகளுக்கு இது குறித்து அறிவிக்கப்பட்டு அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் மட்டுமே இது நடைமுறைக்கு வரும் என கூறப்பட்டுள்ளது. மாநில அரசு இதை ஏற்ற பின் அறிவிப்பு வெளியிட உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. பதிவு செய்யப்பட்ட பிறப்பு மற்றும் இறப்புகளின் தேசிய தரவு தளத்தை பராமரிக்க பதிவாளர் ஜெனரலுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு குழந்தை பிறக்குமேயானால் அப்பொழுது பிறப்புச் சான்றுக்கான அறிக்கையில் என்னென்ன தகவல் கொடுக்கப்பட வேண்டும், சான்று வழங்கும்போது அந்த சான்றில் என்னென்ன விஷயங்களை பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயம் ஃபார்ம் படிவம் ஒன்று அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த இதில் காலம் பதினொன்றில் தான் இந்த மதத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அது பற்றிய விஷயங்கள் இதில் நான் தெளிவாக தெரியும்படி வைத்துள்ளேன். மேலே உள்ளதில் பார்த்தீங்கன்னா Hindu, Muslim, Christian, any others அப்படின்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. கீழே உள்ளதில் பார்த்தீங்கன்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், அது மட்டும் அல்லாமல் இன்னும் சில மதத்தவை குறிப்பிடப்பட்டு எனி அதர்ஸ் அப்படிங்கிறதையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏ பி என பிரிக்கப்பட்டு தந்தையின் மதம், தாயின் மதம் என தனியாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இரண்டு காலங்களை பற்றி நான் சொல்றதுக்கு உண்டான பிறப்புச் சான்றையும் அந்த பிறப்பை பதிவு செய்வதற்கு உண்டான அறிக்கையும் இத்துடன் இணைத்துள்ளேன். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்கு நான் பதிவு செய்வது உங்களுக்கு பிடித்திருக்குமே ஆனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க வேண்டுமேனால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.